வந்தேன் அன்பு உள்ளங்களே. அதனால் கோச்சிக்காமல் எல்லாம் லைவுக்கு வாங்க. கீர்த்தனம்மா வாசங்க தங்கம். நான் லைவை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்கேன். அந்த இது எடுத்து போட்டு ஸ்டூலு இது சாப்பாடு போட்டு வந்துடுறேன். நான் சாப்பிட்றேன், பசிக்குது. இங்கே தள்ளு, இங்கே தள்ளு. உங்கள் வீடியோ மென்மேலும் வளர என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ஹாய் ஹலோ நண்பர்களே, யாராவது இருக்கீங்களா இல்லையா? நான் முடிச்சுட்டு உள்ளே வந்திருக்கே, ஆனால் யாருமே உள்ளே வர மாட்டீங்க. என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்க. நான் லைவை கட் பண்ணிட்டு வருவேன் தானே சொன்னேன். இன்னும் 1 hour live எனக்கு முடியவில்லையே. அப்படி அப்படி கொண்டு எனக்கு பசிக்கிறதுனால நான் சாப்பிட போகிறேன். லைக் போட்டிங்களா முத்துசாமி? முத்துசாமி சாப்பிடுங்க, நான் இன்னைக்கு சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது. முத்து கோபால் ஹாய் அம்மா. லைக் போட்டாச்சு ரேவத்தாங்க. முத்துசாமி நீங்கள் போய் சாப்பிடுங்க சரியா? டைம் ஆகுது, போய் சாப்பிட்டு டைம் இருந்தால் லைக் வாங்க, இல்லைன்னா போய் தூங்குங்க. ரொம்ப நேரம் சாப்பிடாம இருக்க வேண்டாம். Hi hello hi. எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக. இந்தாங்க, எனக்கு பசி தாங்க முடியல, அதனால சாப்பிட்றேன்.
அரிசி பருப்பு சாதம். சதீஷ், லைவ் முடித்து விட்டு தான் இன்று சாப்பிடுவேன் ரேவத்தங்கம். அதெல்லாம் ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு முத்துசாமி. சாப்பிடுங்க சரியா? எனக்கு பசிக்குது, என்ன பண்ணுறது? ஒரு அளவு தான் என்னால் கட்டுப்படுத்த முடியும். இதெல்லாம் நியாயமில்லை ரேவதி தங்கம். எந்த ஊர் ரேவதி நீங்கள்? முருகன், நான் வந்து திருப்பூர். நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்கள்? என்ன சாப்பிட்ற? சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலே சாப்பிட்டீங்க. ஊறுகாய், சிக்கன் பிரியாணியா? அரிசி பருப்பு சாப்பாடு. பவித்ரா தங்கம், நீங்கள் நலமா? பவித்ரா நல்லா இருக்கா? சுப்பு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சுப்பு. அழகா இருக்கீங்க அக்கா. Okay, thank you. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? அரிசி பருப்பு சாதம். பவித்ரா தங்கம் ஒரு ஹாய் சொல்லுங்க. பவித்ரா வந்து வெளியில் படுத்துட்ருக்கா, டிவி பார்த்துட்ருக்கான். எனக்கு பிடிக்காத சாதம். ஏன் சுப்பு உங்களுக்கு அரிசி பருப்பு சாதம் பிடிக்காதா? ம், take care madam.
ஆமாம் ஆமாண்ணா, சக்தி வேலண்ணா. சிக்கன் குழம்பு எனக்கு வேண்டாம் முத்துசாமி. அரிசி பருப்பு சாதம் தான் எங்களுக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெட்டுக்க காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன். பேசாமல் விட்டுருக்கலாம், அதோடய ஸ்டாப் பண்ணிருக்கலாமா? ஹலோ மேடம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டே இருக்கேன். என் ஓனர் அவங்க தூங்கிட்டாங்க ரேவத்தங்கம். அப்படியா? செல்ல மகள் இப்போது சாப்பிடுகிறார் மகளே. ஆமாம் ஆமாப்பா. Varsha hi, I am Kerala. Okay. நம்ம சேனலை புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எந்த ஊர் சொல்லுங்கள்? நான் திருப்பூர். வாங்க சிவா. அன்பு புன்னகை அரசி மிகவும் அழகாக இருக்கிறீங்க. அப்படியா? Thank you. தயிர் சைடிஸ் முட்டை. கன்னியாகுமரி போயிருக்கீங்களா? இல்லை வர்ஷா, நான் போனதில்லை. எனக்கும் அந்த சைடிஷ்லாம் இருந்தால் பிடிக்க தான் செய்யும். ஆனால் அதை விட ஊறுகாய் தான் பிடிக்கும். உங்கள் வாடி பொட்டப்பிள்ளை சாங் பார்த்து நல்லா சிரிப்பாங்க ரேவத்தங்கம் எங்கள் owner. You coming from? Doctor. வணக்கம் டாக்டர். ரேவதி என்ன சாப்பாடு? சிவா, இன்னைக்கு எங்கள் வீட்டில் அரிசி பருப்பு சாதம்.
7 o'clock சாப்பிடணுமா? Good night ma'am. Good night, good night ஜெயராமண்ணா. எனக்கு குட் பிறந்த அக்கா மட்டும்தான் மேடம். அனைத்து பெண்களும் அக்கா தங்கை தான் எனக்கு உங்களை போல. Okay, super Subbu. Muthusamy, என்ன கண்ணீர் வடிக்கிறீங்க? லைக் டன்மா. பாய் பாய் சிவா. ரேவதி எங்கே இருக்கீங்க? வீட்டில் இருக்கேன். சந்தன துரை. அப்படியா? வாய்ப்பு இருக்கு. இப்படி சாப்பிட்டா உடம்பு வரும்னு சொல்கிறீங்களா? எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க ரேவதி தங்கம். அவங்க பெயர் முத்துச்செல்வி. இப்போதான் சாப்பிட்றீங்களா? ம். நான் சிரிக்கிறேன் ரேவதி. கண்ணாடியை கழட்டுங்க. எந்த காலத்திற்கும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. நமது பெற்ற தாய் நம்மை விட்டு பிரியும் போது மட்டும்தான் கண்ணீர் வடிக்க வேண்டும். சூப்பர். ஆனால் நான் வந்து வீடியோவில் அழுகிறேன்ல, அதெல்லாம் நேச்சுரல் அழுகை தான்.
அதெல்லாம் நடிப்பு கிடையாது. நான் அழுகிறதெல்லாம் நேச்சுரலாக நான் அழுகுது. எனக்கு எங்கள் அம்மாவை நினச்சா மட்டும் அழுக வரும். எங்கள் ஊரில் குளிர் அதிகம் ரேவத்தங்க மாமா. வயல் காட்டில் தானே இருக்கீங்க. வீட்டில் இருக்கும்போது எனக்கு கண்ணாடி போட ஆசைலாம் இல்லை துரை. இந்த கமெண்ட்டை படிக்க முடியல, கண்ணு வலி வந்ததுனால தான் கண்ணாடி வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன் நான். எதுக்கு அழுதிங்க ரேவதி தங்கம்? சும்மா ஒரு சாங்குக்காக அழுகணும்னா அழுதுருவேன் நான். சுற்றிலும் மழை இருக்கிறது. ஓகேங்க. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முரளி ஹாய் அக்கா. ஹாய் முரளி. நீங்கள் வாங்க ரேவதி எங்கள் ஊருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன் முத்துசாமி. என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடு. Simpson hi, how are you hall. நான் லைவை கட் பண்ணி மறுபடியும் லைவுக்குள்ளே வந்திருக்கேன். அப்போ தான் வரீங்க சிம்சோன் நீங்கள். அம்மா எப்படி இருக்காங்க? அப்பா எப்படி இருக்காங்க சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் ரேவதி? நான் திருப்பூர். உண்மைதானே? ஏதாவது தவறா? நம்மை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தவங்க அவங்க. அவங்களுக்கு மட்டுமே தான் கண்ணீர் வடிக்க வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக சுப்பு, அதுதான் உண்மை. Roja cooker hi. Hi super, thank you. Super. நான் கரூர், இப்போ கோவையில் இருக்கேன். அப்படியா? Okay okay. கோவையில் என்ன பண்ணுறீங்க?
இங்கே எல்லாரும் ஃபைன். அங்கே எங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க. ராஜா ப்ளீஸ். நீங்கள் வந்தால் போதும், வேறு லெவலில் கவனிப்பேன் ரேவதி தங்கம். Please please. Hi dear, nice to meet you. Thank you. Arasu Muthuram. அனைவரும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் போடுங்க. ரொம்ப நேரம் கிடையாது லைவு, ஒரு 10 நிமிஷம் தான், அவ்வளோதான் முடிச்சிருவேன். சும்மா நான் நெட்டு போட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்தேன். Where are you from? Arasu, நான் திருப்பூர். குழந்தை எத்தனை உங்களுக்கு? எனக்கு 3 குழந்தைகள். சாப்பிட்டாச்சா? இப்போ தான் சாப்பிட்டு கை கழுவுனேன். இப்போ லைவ்ல உட்காந்துட்டே சாப்பிட்டேன் இன்னைக்கு Subbu. Hi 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 hi, hello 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 hello. எல்லாம் என்ன பண்ணுறீங்கோ? என்ன சாப்பாடு? அரிசி பருப்பு சாதம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் அரிசி பருப்பு சாதம். ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்? அவரும் டெய்லர், நானும் டெய்லர். இங்கே 2 பேரும் டெய்லர் தான். சூப்பராக இருக்கீங்க Revathi. Okay. I got you. Arasu Muthuram super, thank you. எங்கள் ஊர் தேர் திருவிழா வருது, வாங்க எங்கள் ஊருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன், வீடியோ எடுத்து போட்டுருவோம். என் சொந்த ஊர் என்ன? நான் சொந்த ஊர் திருப்பூர் அல்ல, சேலம். எங்களுக்கு சொந்த ஊர் சேலமாக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லா பாஷையும் பழகி. கை அடித்தா காசு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. காசு கிடைக்கும், யாராவது கொடுப்பாங்க. உங்களுக்கு கஷ்டம் அதிகம் ரேவதி தங்கம். பொழுதுனைக்கும் டைலர் வேலை பார்த்துக்கிட்டு நைட்டு இவ்வளோ நேரம் கண் முழிக்கிறீங்க ரேவதி தங்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி? ஆனந்த்குமார், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஆனந்த்குமார்? எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம் ரேவதி. எப்பெல்லாம் லைவ் வருவீங்க? Time night 9:30 to 10:30. Okay bye Durai, பாய். அடுத்த மாதம் 14ஆம் தேதி கதமலை ஸ்ரீ வெற்றி வேலாயுத சுவாமி திருக்கோயில் கைத்தமலையா தேர்விழா. ஓகே ஓகே, கைத்தமலைக்கு போகணும். இங்கே பூலுவப்பட்டிக்குள்ளே தூந்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் கைத்தமலைக்கு போயிடலாம். ரிலேஷன் ஹாய் மேடம், மறுபடியும் லைவில் வந்துட்டீங்களா? இந்த கிளம்பிட்டப்பா, நீங்கள் வந்துட்டீங்களா? அதை நான் கிளம்பிடுவேன். My best friend. Okay. Normal glass, power glass. ஆமாம், பவர் கிளாஸ், பவர் கிளாஸ். இது எனக்கு கண்ணு வலிங்கனால பவர் கிளாஸ் வாங்கி போட்டிருக்கேன். அந்த லைவில் மட்டும் கொஞ்ச நேரம் போட்டுக்குவேன். ஆனந்த்குமார் அண்ணா, கும்பகோணம் வருவீங்களா? கும்பகோணம் தாண்டி தான் எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்கு போகணும். ஆனால் நான் போகிறதே இல்லை. போகிற மாதிரி இருந்தால் அந்த வழியாக தான் போவோம். திங்கட்கிழமை கிளம்பிட்டீங்க. ஹாய், ஓகேம்மா. ஆனந்தண்ணா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. Done done. Okay bye. எனக்கு தூக்கம் வருது. நான் வந்து லைவை முடிச்சுட்டு நான் போய் தூங்க போகிறேன். அனைவரும் போய் தூங்குங்க. Good night. கண்டிப்பாக வாங்க, மீட் பண்ணலாம். Okay bye, good night.